வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாள்வோர் நற்சிந்தனை, டிசம்பர் பதினொன்று. தலைப்பு: மறைப்பொருட்களை உணரும் நிலை. பிரம்மஞானம் உலகில் மக்கள் அனைவருக்கும் பரவாமல் தடைப்பட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. அதை உணர்ந்து கொண்டு தக்க முறையில் அந்த தடைகளை களைய வேண்டும். தடைகளுக்கு காரணங்களாவன: அனைத்தியக்க அருட்பேராற்றலான இறைநிலை, அதாவது பிரம்மம், அதிலிருந்து தோன்றிய விண், விண் சுழலிலிருந்து தோன்றிய காந்தம், காந்தத்தன் மாற்றங்களாகிய அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவற்றின் கடைசி அலை இயக்கமாகிய மனம். இவை அனைத்தும் மறைபொருட்கள். இவை இல்லையென்று மறுத்து கூற முடியாது. இவ்வாறு உள்ளன என்று புலனறிவுக்கு எடுத்துக்காட்டவும் முடியாது. ஆயினும் இவற்றை அறிவதற்காகவே ஆறாவது அறிவு எனும் சிந்தனையாற்றல் மனிதனிடம் அமைந்திருக்கிறது. ஐந்து புலன்கள் மூலம் தோற்றப் பொருட்களை உணர்வது ஐயறிவு. புலன்கள் மூலம் உணரப்பெறும் பொருட்களுக்கு மூலமான மனம், காந்தம், விண், மெய்ப்பொருள் இவற்றை உணரக்கூடிய அறிவுத்தான் ஆறாவது அறிவு. புலன்களால் பொருட்களை உணரும்போது மன அலைச்சுழல் மிகவும் விரைவாக இயங்குகிறது. அந்த விரைவு நிலையில் மறைப்பொருட்கள் விளங்காது. மன அலைச்சுழல் விரைவை அகத்தவச் சாதனையால் குறைத்து அந்த நுண்ணிய நிலையில்தான் மறைப்பொருட்களை உணர முடியும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.